லாடனந்தல்லையே எங்க ஐயா இமாம் ராவுத்தர் அவர் காலத்துல ஆயிரக்கணக்கான நாட்டு வகை மாடுகளை வச்சு மஞ்சு விரட்டு நடத்தினாரு. இதனுடைய மணிகள் வந்து இன்னைக்கு 100 ஆண்டு காலத்தை கடந்து விட்டது.
ஆமாம், 100 ஆண்டு காலம்.
எங்க ஐயாவுடைய இந்த கயிறு இன்னைக்கு வரைக்கும் நாங்க பூஜை போட்டு அதை பத்திரமா வச்சிருக்கோம்.
புலியூர்
நான் ஒரு இஸ்லாமியன் தான் இருந்தாலும் தமிழர்கள் பண்பாட்டு மறக்காம இந்த கயிறு இன்னும் வச்சிருக்கேன். ஏன்னா இதுதான் என்னுடைய பாரம்பரிய சொத்து. இதை போட்டு லாடனந்தல்ல நான் மஞ்சு விரட்டு ஓட்டியே ஆகணும். அதுக்கானதான் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சிக்கு இதை ஒரு யாபகப்படுத்துறதுக்காண்டி, இதை உலகத்துக்கே அறிமுகப்படுத்துறதுக்காண்டி இந்த கயிறெல்லாம் இப்ப நான் காட்டுறேன். அது ஒவ்வொரு தமிழனும் உணர்வோட செயல்படணும். இது எங்க ஐயா வச்சிருந்த சலங்கை, காளைக்கு விட்டு மஞ்சு விரட்டு விட்டது.
வீரமணி
100 ஆண்டு காலம், 100 ஆண்டு காலத்தை தாண்டிடுச்சு.
வீரமணி.
வீரமணின்றதுக்கு பேரு, இதுக்கு பேரு. இதான் என்னோட பாரம்பரிய சொத்து. இதை போட்டு எங்க ஐயாவோட பேரை, இமாம் ராவுத்தர் பேரை இங்க நிலைநாட்டணும். அதுக்காகத்தான் நான் இந்த நாம் தமிழர் கட்சியில ஒரு முன்னணியாக புரட்சியாளராக இருக்கேன். இதை வந்து நான் கண்டிப்பா செஞ்சே ஆவேன். இதான் என்னோட சலங்கை, இதை நான் போட்டே ஆகணும். நாம் தமிழர், நாமே தமிழராக ஒன்றிணைய வேண்டும். அதுக்கான முயற்சியில நான் இப்ப ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் இந்த வருஷம் பொங்கலில், அடுத்த வருஷம் பொங்கலுக்கு இந்த சலங்கையை போட்டு நான் காளையை கொண்டாந்து ஓட்டிடுவேன். என்னுடைய ஜல்லிக்கட்டு, பாரம்பரிய ஜல்லிக்கட்டை நடத்தியே தீருவேன். நான் தமிழனா இதை செய்வேன். பாத்தீங்களா, இதுதான் 100 ஆண்டு காலம் சலங்கை. இது 100 ஆண்டு கால கயிறு, காளையை அடக்குன கயிறு இது. இந்த கயிறெல்லாம் பாருங்க, இந்த மணியெல்லாம் பாருங்க, 100 ஆண்டுக்கு மேல ஆகி போச்சு, பிஞ்சு போச்சு. என்னை மாடு வளர்த்தது, என் பரம்பரையே என் மாடு வளர்த்தது. என்னை கண்டா என் காளை என்னை நக்கும்டா, உன்னை கண்டா முட்டும்டா. நிப்பாட்டிடு.